கேரளாவில் உள்ள அழகான நகரம் திருவனந்தபுரம். இங்கே ஒரு சிறப்பான தெய்வம் இருக்காங்க. அது ஆற்றுக்கால் பகவதி அம்மன். எல்லாரும் அன்பாக அம்மான்னு கூப்பிடுவாங்க. அம்மன் எல்லாருக்கும் அம்மாதான். அவங்க எல்லாருடைய பிரார்த்தனைகளையும் கேட்பாங்க. அவங்களை காப்பாத்துவாங்க, பலம் கொடுப்பாங்க. அம்மன் கோயிலில் எப்பவும் பக்தர்களா நிறைஞ்சிருக்கும். தூரத்திலிருந்தோ அருகில் இருந்தும் பூக்கள், பழங்கள் எல்லாம் கொண்டு வந்து அம்மனுக்கு படைப்பாங்க. நல்ல உடல் நலத்துக்காகவும் வாழ்க்கையில வெற்றி பெறவும் வேண்டிக் கொள்வாங்க. அம்மன் எல்லா பிள்ளைகளையும் சமமா நேசிப்பாங்க. எல்லாருடைய பிரார்த்தனைகளையும் கேட்பாங்க. தேவைப்படும் போது உதவி செய்வாங்க. நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் அம்மாதான் உதாரணம். அம்மன் வாழ்க்கையே நல்லபடியா மாத்துவாங்கன்னு எல்லாரும் நம்புறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அம்மனுக்கு ஒரு பெரிய திருவிழா நடக்கும். அதுதான் ஆற்றுக்கால் பொங்கல் திருவிழா. கேரளா முழுவதிலிருந்தும் பெண்கள் புது துணி உடுச்சிட்டு வந்து பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் சர்க்கரை பொங்கல், அரிசி, வெல்லம், தேங்காய் போட்டு மண்பானையில செய்வாங்க. பாட்டு பாடி பிரார்த்தனை பண்ணி பொங்கல் வைப்பாங்க. காத்துல பக்தியும் சந்தோஷமும் கலந்திருக்கும். இந்த திருவிழா எல்லாரையும் ஒன்னா சேர்த்து வைக்கும். நம்பிக்கையை வலுப்படுத்தும். அம்மன் அன்பையும் காப்பாத்தும் நினைவுபடுத்தும். கவலைகளை மறந்து எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவாங்க. ஒரு நாள் ஊர்ல பெரிய புயல் வந்துச்சு. காத்து பலமா வீசுச்சு. கடல் சத்தமா கர்ஜிச்சு. மரங்கள் ஆடுச்சு. எல்லாரும் பயந்துட்டாங்க. லதா என்ன சின்ன பொண்ணும் பயந்து போயிட்டா. அவங்க அப்பா அம்மா வெளியூர் போயிருந்தாங்க. அவ வீட்ல தனியா இருந்தா. புயல் இன்னும் பலமாச்சு. லதா கண்ணை மூடிக்கிட்டு அம்மனை வேண்டிக்கிட்டா. அம்மா, எங்களை காப்பாத்து, புயலை அடக்கு, நாங்க பயப்படுறோம் நு மனசு முழுக்க நம்பிக்கையோ பிரார்த்தனை பண்ணினா. அம்மா உதவி செய்வாங்கன்னு நம்பினா. திடீர்னு புயல் அடங்க ஆரம்பிச்சுது. காத்து காத்து நின்னு போச்சு. மழையும் நின்னு போச்சு. மேகத்துக்கு பின்னாடி இருந்து சூரியன் எட்டி பார்த்தான். ஊர்ல இருந்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டுட்டாங்க. அம்மன் பிரார்த்தனையை கேட்டுட்டாங்கன்னு புரிஞ்சு போச்சு. லதா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அம்மன் தன்னுடைய பிரார்த்தனையை கேட்டுட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா. அன்னைக்கு இருந்து லதாவுக்கு அம்மன் மேல இன்னும் நம்பிக்கை சூடி போச்சு. அம்மன் செஞ்ச அற்புதத்தை பத்தி எல்லாருக்கும் சொன்னா. அம்மன் தங்களை காப்பாத்தினதுக்கு ஊர்ல இருந்த எல்லாரும் நன்றி சொன்னாங்க. அம்மனை இன்னும் பக்தியோட வேண்டிக்கிட்டாங்க. நம்பிக்கை இருந்தா அம்மன் எப்பவும் காப்பாத்துவாங்கன்னு எல்லாரும் நம்பினாங்க.